பாருங்க, இப்போ எங்கேயோ கூட்டு போயிட்டு இருக்காங்க, காரில் போயிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த இடம்னே எனக்கு தெரியவே இல்லைங்க. ஸோ எனக்கு ரொம்ப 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 பயமாக இருக்குது. எங்கே கூட்டு போகிறாங்கன்னே தெரியல. எங்கன்னா காட்டுக்கு கூட்டு போகிறாங்களா என்னன்னு பயமாகவே இருக்குது. இவர் வேற வண்டி ஓட்டும் போது வேற குலுங்கி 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 மேலே இவ்வளோ இடம் இருக்குது, மேலே மேலே வந்து விழுறாரு வேற. அதுக்கேற்ற மாதிரி இது பிரேக் போட்டு பிரேக் போட்டு வண்டி ச்சே கடு
அது தனித்தனி காரில் போனால் இடிக்காமல் இருக்கும். இப்படி ஒன்றா போகிறப்ப இடிக்க தானேங்க செய்யும்.
குலுக்குனாலும் குழு வண்டி தான் குலுங்குதுன்னு பார்த்தா நீங்கள் அதுக்கு மேலே குலுங்கி குலுங்கி வந்து உட்காந்து மேலே சாயறீங்க.
எங்கே கடத்திட்டு போகிறாங்களா? எங்கே கடத்திட்டு போகிறாங்க?
தெரியலையே எங்கே கூட்டு போகிறாங்கன்றது. ஏதோ ஒரு காடு மாதிரி இது போயிட்டே இருக்கும், ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கும். இன்னும் எங்கே போகிறதுனே தெரியல.
இது இது
எங்கன்னா கடத்திட்டு போகிற மாதிரியே இருக்குது எனக்கு பார்த்தா.
இது காடா? மே
தள்ளி உட்காருங்க. இப்படி பக்கத்தில் பக்கத்தில் வந்து வண்டி தான் குலுங்குதுன்னு பார்த்தா நீங்கள் வேறு பக்கத்தில் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க. தள்ளி போங்க.
நிஷா, மேக்கப் இல்லாமல் நீ நல்லா அழகாக தான் இருக்கிற.
ம்,
மேக்கப் போட்டால் தான் நல்லா இல்லை, மேக்கப் இல்லாமல் நல்லா தான் இருக்கிற.
இன்னும் மேக்கப்பே போடலை.
ஸ்டிக் மேக்கப் போடாமல் இவ்வளோ அழகாக இருக்கிற, அப்போ மேக்கப் போட்டால் எப்படி இருப்ப?
ம் ம் நான் உங்களுக்கு பொண்ணு தானே?
ஆ
நான் உங்க பொண்ணு தானே? அதுக்கு மட்டும் ஆன்னு சொல்கிறாரா ஆமான்னு சொல்கிறாரா பார்த்தியா?
பொண்ணா? நீ பொண்ணு தான், அது நான் ஒத்துக்கிறேன்.
ஆ, உங்களுக்கு பொண்ணு தானே பாத்தியா?
எனக்கு பொண்ணா? அப்ப அப்ப நானு
ஆ, என்ன சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஐயோ
எனக்கு அவர் பொண்ணு தானே அவரு.
ஏப்பா, எனக்கு முறைக்கு பொண்ணா?
ம்,
முறை பொண்ணு, முறை பொண்ணுங்க,
அச்சோ அச்சோ.
முறை பொண்ணு தான். ஆமா, முறை பொண்ணு தான் இவங்க.
நான் என்ன பொண்ணு சொன்னா அவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? நல்லா வருவீங்க நீங்களா? தள்ளி உட்காருங்கப்பா, கிட்ட கிட்ட வந்து உட்காராதீங்க. ஆ ஆ வண்டி தான் சாகுதுன்னு சாயுதுன்னு சொல்லிட்டு இவர் என் மேலேயே வந்து சாஞ்சிட்டு இருக்காரு.